சின்ன தாமரை, சின்ன தாமரை. ஹாய், நான் உங்கள் கவின். Welcome to kavinvlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதோ பின்னாடி தெரியுதா ஓடத்துறை குளம், அதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஓடத்துறை குளம் எங்கே இருக்குன்னா, இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் ஒத்தக்குறைன்னு ஒரு இடம். அது பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய, அம்மா மாடு பின்னாடி வருது, உங்கள் பின்னாடி வருதியா, ஒரு பெரிய நீர் ஒரு குளம் தான் வந்து ஓடத்துறை குளம். பின்னாடி ஒரு நடந்து வந்துட்டு இருக்கான்ல, அவன் தான் வந்து நம்மளுக்கு வந்து போட் ஓட்ட போகிறான். போயிட்டு அப்படியே ஒரு குளத்துக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சு வர போகிறோம். ஃபன்னாக செம்மையாக இருக்கும் பாருங்க. சரி வா போகலாம். சதீஷ் நீ வாயா.
எஸ், நீ எனக்கு இல்லை.
நான் கவர்ந்து கைக்கிட்டே இருக்கு. என்ன மச்சான் அங்கே ஓடிக்கிட்டு? இதோ பாரு, இதோ பாரு. ஏ நான் தான் படகு வியாபாரி. நல்லா இருக்குதா போச்சு? வா வா போது வா. பார்த்தீங்களா, நம்ம படகு ரைடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. சந்தோஷம், ஒரு ஹாய் சொல்லியா? ஹாய் போட்டாட்டி மச்சி. எங்கள் மச்சி வேற அவனை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். நான் வந்து திரும்பிக்கிறேன். ஓ நல்லா போடு மச்சி, துடுப்பு போடு மச்சி. வாங்கி வாங்க அடி அடிச்சு ஓட்டு மச்சி. நான் அப்படி போ. பார்த்தீங்கன்னா நம்ம படகு பார்த்தீங்கன்னா அதிவேகமாக போயிட்டு இருக்குது. மச்சி அந்த அந்த குருவிட்டு போ. ஓடுது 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 ஓடுது. என்னடா இப்ப காக்காய் என்னது? நீர் காக்காயா? படகு சுத்த போகுது. ஓ ஏ மொல்லடா டே. ஏ மொல்ல மொல்ல மொல்ல. ஏ ஆயோ. ஏ தலை சுத்துறா டே மச்சி. மொல்ல மச்சி. சந்தோஷம் எப்படி இருக்குது? நல்லா சுத்திட்டாளா?
எப்ப நிக்கு
எப்படி நிக்குதே? இன்னும் ஒரு மாதிரியா இருக்குது. அப்பா போதும் போதும் சாமி. மக்களே பார்த்தீங்கன்னா மச்சி துடுப்பு துடுப்பு கை ஓஞ்சி வச்சாமா. இப்போ நாம ஓட போகிறோம், ஓகேங்களா? சரி துடுப்பு ஓட போகிறோம். நல்லா இருக்குது சந்தோஷ், ஓட்டுறதுக்கு. ஓட்டுறியா?
ஓட்டு ஓட்டு, முடியாத நான் ஓட்டு.
கேவிஎஃப் இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி அங்கே ஒரு சின்னதாக ஒரு வீடு தெரியுதா, வெள்ளை கலர்ல? அந்த வீட்டுக்கு நம்ம துடுப்பு போட்டு போக போகிறோம். நம்ம மச்சிட்டு நம்ம துடுப்பு வாங்க போகிறோம், ஓட்ட போகிறோம். பாருங்க, மச்சி வந்து ஓட்ட முடியாதுங்கிறேன். ஸ்ட்ராங்கான பாடின்னு காமி நிரூபிக்க போகிறோம். வாங்க வாங்க போலாம் வாங்க. கொண்டாடு.
கையில மாற மாட்டேங்குதே.
நீ கை மாட்டுக்குள்ள விட்டுட்டு இல்லை வேண்டாம்.
எல்லாரும் கேப்டன் ஜாக்ஸ் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா ஃபோனு தண்ணி விழுந்துச்சு என்ன ஃபோனு தண்ணி விழுந்துச்சு என்ன?
அந்த அது ஐயோ போட்டுறாதையா, ஐயோ தண்ணி போட்டுறாதையா, ஐயோ
போற வரல போடா.
ஒன்றும் ஆகாதா?
ஒன்னாகாது. ஆனா செல்லு அதுக்கு ஒரு மணி நேரத்துல எடுக்கணும்ல.
எடுக்கவும் அடுக்க எடுக்கவும் இல்லை. ஒரு மணி நேரத்துல, ஒரு மணி நேரம் இதாகுது போட்டுரும். 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம், 5 நிமிஷம் தான். உங்க கோயிலுக்கு போய் அடிச்சுடு.
அவ்வளோதான், இதோட முடிஞ்சு.
அவ்வளோதான், நான் பெட்ரோல் முடிஞ்சுன்னு சொல்லு.
வெற்றிகரமா பாத்தீங்கன்னா எந்த சில தான் தெரியும். பின்னாடி ரூட்டுக்கு வந்தாச்சு. என்ன மச்சுன்ற உன்ற ஸ்டேரிங் வீலு கெஸ் தான் வந்தாச்சு. நீ ஓட்டு மச்சி, நீ நான் உட்காந்துக்கிறேன்.
எடுக்க முடியாதா? அப்படியே போக வேண்டியது.
ஆஹா, உள்ள உள்ள முழுவிருமா?
பறக்குண்டா பறக்குண்டா.
ஆஹா, பார்த்தீங்களா அங்கே ரெண்டு வாத்து அப்படியே ஒரு ஆம்பளை வாத்து பொம்பளை வாத்து போயிட்டு இருக்குது பாருங்க. விசி போட்டு அந்த இடத்துக்கு வாத்து பிடிக்கலா? எப்படி இருந்துச்சு?
வாங்குது.
கெஸ் வாங்குது. காலில் தான் வலிக்கு.
கால் மடக்கி நிற்க முடியல.
ஓஹோ, இதுதான் கொஞ்சம் கொஞ்சம் இயற்கை சூழலாக வாழணுங்கிறது. நீங்க
போனது
பார்க்கலையே மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதோ அங்கே ரெண்டு பனை மரம் இருக்குல்ல, அதுக்கு அந்த தானே அங்கே தானே வந்தோம். நாங்கள் ரொம்ப தூரம் வந்தோமா?
ரொம்ப தூரம் தான்.
அது அந்த தென்னை மரத்தோப்புக்குள்ள அந்த ஆனந்து வந்தோம். பின்னாடி தெரியுது தென்னை மரத்தோப்புக்கு.
இந்தடா டேய்.
சரி, அங்கிருந்து வந்தோமா, அப்படியே சுற்றி அப்படியே பார்த்தீங்கன்னா அது அங்கே வழியாக வந்து இப்படி வந்திருக்கிறோம். பேக் கேமரா காட்டுறோம் நம்மளுக்கு.
நீ பொறிச்ச பெருசு தெரியும்.
அதோ அந்த தென்னை மரத்தோப்புக்கு அந்தால இருந்து அப்படியே வந்து இந்த கேப் வழியே முட்டி இப்போ வந்து இங்கே வந்திருக்கிறோம்.
போகவே மாட்டேங்குது. நான் பார்க்குறேன்.
அழகான ஒரு சின்ன தாமரை, சின்ன தாமரை கிட்ட போடா, என் கண்ணில் பூத்ததே இருக்குது. பொறிச்சு பாருங்க. ஓய், இந்த பில்லுக்குள்ள வர பாரு.
படியா நாம இந்த குளத்துல வந்து குதிக்க போகிறோம். நம்ம மச்சியுமே அவனை காட்ட மாட்டேன் நானும், சரிங்களா? குதிச்சு நீச்சல் அடிக்க போகிறோம். நம்ம நீச்சல் நல்லா தெரியும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம கிணத்துல தண்ணி வந்துருக்குறோம். பார்த்தா ஓய் அடுத்து வந்து பார்த்துட்டு போ.
தமிழர்களே, தோழர்களே, நீங்கள் என்னை கைவில் தூக்கி எறிந்தாலும் கட்டுவான அத்தாமிடத்தை அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம். தவிர்த்து விட மாட்டேன்.
சரி போன மச்சி. டேய், பணம் ஓடிட்டு போவாதடா டேய்.
ஏன் நெக்ஸ்ட் பண்றிய?
ரேஸா?
ரேஸ் எல்லாம் இல்லை,
ஏன் சுத்தலாமா?
இரு இரு, ஒரு ஹாய். இப்போ நம்ம வந்து ஓடத்துற குளத்துல ஜாலியாக தண்ணி வந்துட்டு இருக்கிறோம்.
கால் ஒண்ணு அடிக்கணா.
முள்ளு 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 முழுகிட்டு
ஏன்னா முடியலனே மெண்டா.
இதுக்கே பிடிக்குது. இங்கிருந்து அகடகர் போயிட்டு வாடா.
திரும்ப வர முடியும் சந்தோஷம். ரிவர்ஸ் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் மொல்ல மட்டும் வந்துட்டு ரிவர்ஸ் வந்து வந்தேன்னா
குழந்தை பையன். பார்த்து கட் பண்றது.
கல்லு வருது. மச்சி ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
புடிச்சு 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 புடிச்சு.
பார்த்தீங்கன்னா பின்னாடி கோலா. நான் வந்து விளாக் எடுத்து முடிச்சாச்சு. அப்படி ஓரளவுக்கு அப்படி எடிட் பண்ணி ஒரு 2 நாளுக்குள்ளே போட்டுடலாம். ஓகேங்களா? பாய்.